நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதுறீங்க. நிறைய பேர் வந்து இந்த ஒவ்வொரு போட்டித் தேர்வுகளிலையும் எழுதிட்டு ஒரு மார்க்கு ரெண்டு மார்க்கு இல்லை கொஞ்சம் ஒரு நாலஞ்சு மார்க்கில் கூட விட்டுட்டு கவலையோட திரும்பியும் அடுத்ததும் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. ஏன்னா நம்ம மைண்ட் செட் பண்ணிட்டோம், எக்ஸாம் இந்த மாதிரி எழுதி அரசு தேர்வுக்கு தான் நம்ம வந்து தயாராகணுங்கிற சூழ்நிலையில இருக்கிறவங்களுக்காகட்டும், திருமண தடை, குழந்தை இல்லை, வேலை வாய்ப்பு சரியா இல்லை, இல்லை விவசாயம் பார்க்குறவங்கன்னா விவசாயம் நல்லா நடக்கல, இது மாதிரி என் எல்லாருக்குமே ஒரு கஷ்டங்கிறது அந்தந்த காலத்துல காலகட்டத்துல வந்துகிட்டு தான் இருக்கு. ஏன்னா காலம் கிரகங்களின் கையில். அப்ப கிரகச்சாரத்தின் அடிப்படையில நமக்கு ஏற்படக்கூடிய அஹ் தடங்கல்களுக்கும் தடைகளுக்கும் நம்ம ஒவ்வொரு வழிபாடுகள், தீபம் போடுங்க, இந்த மாதிரி நிறைய சொல்றேன். குறிப்பா இந்த முறை சொல்லக்கூடியது சென்னையில உள்ள ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயர், பேங்க் ஆஞ்சநேயர் ஆழ்வார்பேட்டைன்னு போட்டு கூகுள்ல அடிச்சிங்கன்னா உங்களுக்கு மேப்போட வந்துடும். நீங்க தாராளமா அங்க போய் வழிபாடு பண்ணலாம். இந்த கோவில் வந்து காலையில ஆறு மணியிலிருந்து பத்து மணி வரைக்கும், மாலை ஐந்து மணியிலிருந்து நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் தான் திறந்திருக்கும். இந்த டைம்ல தான் நீங்க வழிபாடு பண்ண முடியும். இந்த கோவிலுக்கு, ஆஞ்சநேயர் கோவிலுக்கு நீங்க செய்ய வேண்டியது பெரிய பொருள் செலவெல்லாம் எதுவும் இல்லை. பதினோரு வெற்றிலை மாலை நீங்களே வாங்கி கட்டணும், கடையில வாங்கக்கூடாது. பச்சை நிற நூலுல வெற்றிலை வெற்றிலை வாங்கிக்கலாம். பதினோரு வெற்றிலை வாங்கி மாலை கட்டிட்டு நீங்க அங்க போயிட்டு நெய்யும் வீட்டுல இருந்து கொண்டு போயிருங்க. நெய் திரி நெய் கொண்டு போயிட்டு மஞ்சள் கலர் திரி போட்டு இவருக்கு வந்து தீபம் ஏற்றிட்டு ஏற்றலாம். வெள்ளை கலரும் தாராளமா போடலாம், ஒயிட் கலரும் பஞ்சு திரியா இருக்கணும். பஞ்சு திரியும் போட்டுட்டு சனிக்கிழமைகளை போறது மேலும் சிறப்பு. இது போல தீபம் ஏழு தீபம் ஏற்றிட்டு ஏழு முறை அவரை சுத்தி வரணும். ஏழு முறை சுத்தி வந்துட்டு பிரார்த்தனை சுத்தி வரும்போது ஓம் ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்க ஜெபிச்சுக்கிட்டே மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு சுத்தி வந்துட்டு இவரை நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு அங்கேயே திண்ணையெல்லாம் போட்டிருக்காங்க, நல்லா உட்காந்து மனசார அவர்கிட்ட சரணாகதி அடைஞ்சிருங்க. உங்களுக்கு உண்டான எல்லா விஷயங்களையும் சிறப்பா நடத்தி கொடுப்பார். இது குறுகிய காலத்துக்குள்ள இந்த இரண்டு மாதங்களுக்குள்ள பல பேரை நான் இந்த கோவிலுக்கு அனுப்பி வச்சேன். Super result. என்ன நினைச்சு போனாங்களோ அந்த விஷயத்துல பல நாட்களா பல ஆண்டுகளா வந்து அவங்களுக்கு தடையை ஏற்படுத்திட்டு இருந்த விஷயங்களை அப்படியே அழகா கிளியர் பண்ணிட்டாரு இந்த ஆஞ்சநேயர். பேங்க் ஆஞ்சநேயர், ஆழ்வார்பேட்டை, சென்னை. அழகா ரிசல்ட் கொடுக்கக்கூடியவர், சரணாகதி அடைஞ்ச. முக்கியமா தமிழ்நாட்டில் உள்ள ஆஹ் வந்து மிகப்பெரிய ஆஞ்சநேயர் கோயில்கள்னு பாத்தீங்கன்னா நங்கநல்லூர் ஆஞ்சநேயர், நாமக்கல் ஆஞ்சநேயர். அதற்கு அந்த ஈக்குவலான ரொம்ப குட்டியா தான் இருக்காரு, ஆனா பவர் அருமை, ரொம்ப சூப்பரா ரிசல்ட் கொடுத்துட்டாரு. அதனால யாருக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம், தீரவே முடியாத கஷ்டம் இருக்கோ, சனிக்கிழமையில இந்த டைம்ல காலையில ஆறு டு பத்து, மாத மாலை ஐந்து டு ஒன்பது இந்த டைம்ல தான் திறந்திருக்கும். மற்ற நேரங்கள்ல திறந்திருக்காது, கோவில் பூட்டி இருக்கும். இந்த டைம்ல நீங்க போயிட்டு வழிபாடு பண்ணுங்க. நன்றி, நற்பவி.